வெங்காய வியாபாரி. ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைக்கும் வேலைக்கு ஒருவன் விண்ணப்பித்திருந்தான். தரை துடைத்து காட்டச் சொன்னார்கள். நன்றாக துடைத்தான். அடுத்து சின்னதாய் ஒரு இன்டர்வியூ. கடைசியில் அவனிடம் தகவல் சொல்வதற்காக இமெயில் முகவரி கேட்டார்கள். இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரியாதே என்றான் துடைக்க வந்தவன். கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க விரும்புகின்றவனுக்கு இமெயில் முகவரி இல்லையா? ச்ச என்று அவனை அனுப்பிவிட்டார்கள். வேலை இல்லை என்றதும் அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கையில் $10 இருந்தன. அதை கொண்டு மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கினான். பக்கத்து குடியிருப்பு பகுதியில் கூவி கூவி விற்றான். $10 லாபம் கிடைத்தது. மீண்டும் வெங்காயம், மீண்டும் வியாபாரம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாய் விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரி ஆகிவிட்டார். இந்த சூழ்நிலையில் ஒரு வங்கி கணக்கு திறக்க ஒரு வங்கி ஊழியர் அவரிடம் பேச வந்தார். அவனுடைய இமெயில் முகவரி கேட்டார். வியாபாரி இமெயில் முகவரி இல்லை என்று பதிலளிக்க, இமெயில் இல்லாமலேயே இந்த காலத்தில் இவ்வளவு முன்னேறிவிட்டீர்களா? உங்களுக்கு மட்டும் மெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிந்திருந்தால் என்று ஆச்சரியமாக கேட்டார் வங்கி ஊழியர். அதெல்லாம் தெரிந்திருந்தால் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைத்து கொண்டிருப்பேன் என்றார் வியாபாரி. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.